காவியம்னா மாடு, சரியா?
ம்.
அதுல இருந்து வர்றதுதான் நம்ம பஞ்சகாவியம் சொல்றாங்க. இதுல என்ன செய்யறாங்கன்னா, முதல் வந்து இந்த மாட்டு சாணம் இருக்குல்ல, இந்த மாட்டு சாணமும் உங்களுக்கு வந்து நெய் இருக்குல்ல, மாட்டு சாணமும் நெய்யும் மொத்தம் முதல் வந்து இந்த மாதிரி எடுத்து கலந்துக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா, கொஞ்ச நாள் அப்படியே வச்சிடுறாங்க.
நாலு நாள். ம்.
வச்சுட்டு நாலு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் காலைல ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிறாங்க.
ம். கிண்டி விடணும்.
கிண்டி விட்டுனதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பதினஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு இது பண்றாங்க.
ம்.
மற்றது இந்த தயிர், நெய் அதெல்லாம் சேர்த்து விட்டு அதை ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்படியே வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி அதை வெயில்ல வச்சிடக்கூடாது, இந்த மாதிரி செட்டுக்கிட்ட நிழல்ல வச்சிருந்தோம்.
நிழல்ல. ம்.
அந்த பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா, கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறாங்க. அதுல தண்ணி கலந்துக்கிட்டு வைக்கிறாங்க.
ம்.
அதுக்கடுத்து முப்பது நாளுக்கு அடுத்து நம்ம பயிருக்கு வந்து இந்த ஸ்ப்ரேயர் மூலயமா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் நம்ம.
பயிர்கள். ம். வடிகட்டி.
அதுக்கு அதுக்கு என்ன எது எவ்வளவு அளவுக்கு இது இது கொடுக்குறாங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு மூணு லிட்டர் வந்து நம்ம இது பண்ணோம்னா பூச்சி எதுவும் வராது.
ஸ்ப்ரே பண்ணணும்.
இது இது வந்து இந்த இயற்கை மூலியமா பண்றதுனால உடனே நமக்கு வெளிப்படுத்தாது. இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு ஓரளவுக்கு கொண்டு போகும். நம்ம உடனே கெமிக்கல் கெமிக்கல் மூலியமா பண்ணா உடனே தெரிஞ்சிடும் ரிசல்ட்.
ம்.
ஆனா இதுல வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் வரும்.
ம்.
அதனாலதான் இதை யாரும் ஃபாலோ பண்றது இல்ல.
ஆமாங்க.
ஆனா இது நல்லதுதான். அந்த நமக்கு வந்து சுற்றுச்சூழல் மாசுபடாம இருக்கும் நமக்கு.
ம்.
ஆனா இதுதான் அதுதான் பஞ்சகாவியான்னு சொல்றது.